வணக்கம் நேர்களே. ஆறாவது வேகன்சி, இந்த நாளுக்கான ஆறாவது வேகன்சி குழந்தை பராமரிப்பாளர், சைல்ட் கேர் ப்ரொவைடர். இது ஒரு தனியார் இல்லத்திலே இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $18 உங்களுக்கு சலரியாக கிடைக்கும். ஒரு வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. ஓரளவுக்கு பயிற்சியும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒரு ரூரல் ஏரியாவில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகளுக்கு டயப்பர்களை மாற்றுதல், புட்டிகளை சுத்தம் செய்தல், மற்றது இலகுவான வீட்டு வேலைகள் சலவை செய்தல், குழந்தைகளுக்கு உணவளித்தல், பெற்றோர்கள் கூறுகின்றபடி குழந்தைகளை பராமரித்தல் போன்ற பல்வேறு நிபந்தனைகள் வைத்திருக்கிறார்கள். இன்னும் டீட்டெயிலாக அது போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்றோம். ஒழுங்கமைக்கப்பட்ட வாழ்வியலை வாழுகின்ற ஒரு நம்பகமான ஒரு நபரை தேடுகிறார்கள். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையில ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்க கூட அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. maria@pelekos.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக வார மாதம் 24ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணி கொள்ளலாம் நேயர்களே. தொடர்ச்சியாக கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அந்த இணைப்பு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.